வெறும் 90 பைசா. காலங்காத்தால ஒரே ஒரு காப்பியா? மீதி 10 பைசா பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான். போயா. 975. Very good. Henry Sanders வட்டி கடைக்கு போனா 40 ரூபா, என்கிட்ட 30 ரூபா தான். 10 ரூபாய்க்கு தின்னு இருக்க, இந்தா 20 ரூபா புடி.
சார், நான் செகண்ட் ஹேண்ட் அந்த வாட்ச் வாங்கும் போது 80 ரூபாய் சார்.
பணத்தை புடி முதல்ல.
அது இல்ல சார், இல்ல சார், நான் என்ன
முதல்ல பணத்தை புடியும். ஓய். பட்டணத்துக்கு பணத்தை வந்துட்டாங்க.
யோ கையடியா, தயவு செய்து என் ஹிஸ்டரி என்னன்னு கேளுங்க சார்.
ஹிஸ்டரியா?
ஆமா சார், அது ஒரு பெரிய கண்ணீர் கதை சார்.
கண்ணீர் கதை? கண்ணீர் கதை எத்தனை கண்ணீர் கதை நான் காமிக்கிறேன் பாரு உனக்கு. சூப்பர், இத்தனை கண்ணீர் கதை. என்ன சொல்ல போற நீ? MBA படிச்சிருக்கேன், மெட்ராஸுக்கு வந்தேன், வேலை கிடைக்கல, பசி, கண்ணு கட்டுறது, கால் அடைக்கிறது தானே. எங்கேயாவது போய் பத்திரிகையில ஃப்ரீசர் எழுது. வந்து சேர்ந்தீங்க பார்.
ஏதாவது வருமா?
அடுப்புல வெந்நீர் இருக்கு, அதான் வரும்.
ரொம்ப நல்லது.
இன்ன வேடிக்கை போயா.
சாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம். யார் யாரு?
நான் நம்ம சேஷ்தான் மெட்ராஸில் பெரிய ஹீரோவா அவன் வந்திருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். BA வரைக்கும் படிச்சிருக்கேன், வேலை எதுவும் கிடைக்கல. பையன் பட்டாணி சுண்டல் விற்கிற வியாபாரம்னா பரவாயில்லையான்னு கேட்டான். அதான் கௌரவம் பார்க்காம சரின்னு வந்திருக்கேன்.
Good good. உங்க மாதிரி டிகிரி வாங்கினவெல்லாம் கௌரவம் பார்க்காம இப்படி இறங்கி வந்தா தான் நாட்டுல வேலையில்லா திண்டாட்டமே போகும். சென்ட்ரல்ல உத்தியோகம் வேணுமா, ஸ்டேட்ல உத்தியோகம் வேணுமா?
சென்ட்ரல்னா ஸ்டேட்னா
சாஸ்திரி பவன். கோட்டை. இந்த ரெண்டு இடத்துல எங்க விற்க போறீங்கன்னு கேக்குறாரு.
என்ன விற்கிறது?
சுண்டல்.
சென்ட்ரல் ஸ்டேட் எதா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க அபிப்பிராயம்.
நீ BA படிச்சதுனால ஓரளவுக்கு பட்டணம் வரும்னு நினைக்கிறேன். அதனால நீ சாஸ்திரி பவனுக்கு போறதே பெட்டர். நீ என்ன பண்ற, நேரா மயிலாப்பூர் குளத்துக்கு போ, ஒரு குளியல் போடு, என்ன மாதிரி விபூதி இட்டுக்கோ, பேசா ஒரு பூணிலையும் போட்டுட்டு வா.
பூணூல் போட்டுக்கிறதா?
ஆமா, சுண்டல் வடை முறுக்கு எல்லாம் இப்ப சில பட்சணங்கள். பிராமணால்னாலே சுத்தபத்தமா இருப்பான்னு ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நீ பூணூல் போட்டா தானே மத்தவா வாங்குவா.
இல்ல சார், நான் வேற ஜாதிக்காரன். நான் பூணூல் போட்டா ரொம்ப தப்பாயிரும். எனக்கு வேணா வேற ஏதாவது ஏரியா கொடுங்களேன்.
நோ நோ நோ, இதெல்லாம் வியாபார தந்திரம். ஒரு நாளைக்கு புண்ணும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு சிலுவையும் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு குல்லாவும் போட்டுக்கணும். ஓகே?
என்னங்க ஒண்ணும் பதில் சொல்லாமே போறீங்க?
பெரிய மனுஷன்னு சொல்லி கூப்பிட்டு வந்த பக்கா ஃப்ராடா இருப்பாரு போல இருக்கு.
என்னது பிராடா?
அதுக்கும் தெரிஞ்சுட்டாரு போல இருக்கே.
அரஞ்சன பல்லுக்கள் எல்லாம் உழுந்து போயிடும். குதிரைக்கு ஏதோ காஞ்சதுன்னா கொள்ளு வேண்டாம் புல்லே போதும்னு சொல்லுமா. 4 நாளைக்கு சோறு இல்லாம சிங்கேட்டா தானே திரும்பி வர்றான்.
எப்பவுமே நாம பிடிச்ச முசலுக்கு 3 கால்னு பேசாத. இந்த உலகத்தையும் நல்லா இப்படி உத்து பாரு. உங்க ஆத்தா காரிக்கு கண்ணுல பூ விழுந்திருக்கு. இன்னும் 6 மாசத்துக்குள்ள கண்ணு ஆபரேஷன் பண்ணலன்னா கண்ணே போயிடும். திடீர்னு 10,000 ரூபாய்க்கு நான் எங்க போகட்டும்? பேசாம இன்னையில இருந்து நீயும் என் கூட கடைக்கு வா.
மாட்டேன்.
ஏன்
என்னத்தை ஏங்கிட்டு உன் உத்தியோகம் பாக்கறக்கா நான் பிஏ வரைக்கும் படிச்சேன்.
ஏய், என்னடா பெரிய பிஏ?
சும்மா எப்ப பாரு அவங்க ரவுச்சு பண்ணிக்கிட்டு.
உனக்கு கண்ணு திடீர்னு இப்படி ஆகும், 10,000 ரூபாய் தேவைப்படும்னு யார் கண்டது? ஏண்டா உன் ஆத்தா கறி கண்ணு போனா பரவாயில்லையா? பேசுறா, பெத்தவ கண்ணு போனா பரவாயில்லையா?
ஒரு 50 ரூபா கொடு.
இந்தா தொடக்கு போட்டு 50 ரூபாய் கேட்கற வேலை வேண்டாம். இப்படி பல 50 ரூபாய் நீ அடிச்சுட்டு போயிட்ட. அதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா கூட உங்க அம்மா கண்ணு ஆபரேஷன் முடிச்சிருப்பேன்.
இப்ப கடைசியா ஒரு 50 ரூபா கொடு.
எதுக்கு?
நான் இப்பவே மெட்ராஸுக்கு போய் எங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு 6 மாசத்துக்குள்ள 10,000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு வரல. என் பேரு கோபால்சாமி இல்ல.
எனக்கு கை கால் நல்லா இருந்தா நான் திருடியாவது சாப்பிடுவேன். உனக்கு என்ன கேடு? நீ என்ன பண்ற, நேரா மயிலாப்பூர் குளத்துக்கு போ, ஒரு குளியல் போடு, என்ன மாதிரி விபூதி இட்டுக்கோ, பேச ஒரு பூணிலையும் போட்டுட்டு வா.
பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு, பச்சைமலை சாமிக்கு. தொந்தி கணபதியே, சந்தர்ப்ப சூழ்நிலை சரியா அமைகிற வரைக்கும் இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் மகாத்மா தான். நேத்து வரைக்கும் நானும் ஒரு மகாத்மா, ஆனா இப்போ ஒரு அல்பம். எங்க அம்மா கண் ஆபரேஷனுக்காக பணம் சேர்த்தலான்னு மெட்ராஸுக்கு வந்தேன். ஆனா இப்போ என்ன காப்பாத்திக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. வேற உத்தியோகம் கிடைக்கிற வரைக்கும் சுண்டல் விற்கிறதுக்காக இதை நான் போறேன். தயவு செஞ்சு மனசு செஞ்சு நான் செய்யற இந்த தப்பை மன்னிச்சு.
நீ ஒரு பட்டதாரி, நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு உனக்கு தோணும். ஆனா ஒரு பட்டதாரி சுண்டல் விற்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டனே, அதை நினைச்சு பாருங்க. நீ இந்த நாடு எல்லாரும் வெட்கப்படுவீங்க. நான் இதை போடுறதுல உனக்கு மனப்பூர்வமான சம்மதம் தானே? எல்லா அளவுக்கு வருத்தம் இல்லையே? ஓகே, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய முழு சம்மதத்தோட இந்த தப்ப நான் செய்ய. வலது கையா இல்ல இடது கையா? இப்படியா இல்ல இப்படியா? ஐயோ, கரெக்ட், இடது தோள்பட்டை. வலது கைக்கு கீழே உள்ள. ஓகே, thank you விநாயகரே, thank you.
வைதீகத்துக்கு போறோம், வரியா?
வைதீகம்?
ஆமா, கணபதி ஹோமம். ஒரு ஆள் குறையிறது. 25 rupees தரேன்.
25 rupees என்ன பண்ணணும்?
எங்களோட மந்திரம் சொல்லணும், அவ்வளவுதான்.
நேற்று மந்திரம் சொல்ல வராது
தம்பி, சுவாகா சொல்ல தெரியாது?
வாக
அதான் பேஷா சொல்றியே.
வெறும் வாகா மட்டும் சொன்னா போதுமா?
ஆமா, நாங்க மந்திரம் சொல்றச்ச எங்களோட லாஸ்ட்ல சுவாகான்னு சேர்ந்துட்டா போதும்.
லாஸ்ட்ல வாகான்னு சேர்ந்துட்டா 25 rupees கரெக்டா சேர்ந்துடுவேன். அட்வான்ஸ் கொடுங்க, வயிற்றுலாம் போட்டு வந்துடுவேன்.
மறக்காத, முதல்ல கணபதி ஹோமம் முடியட்டும், தரேன் வா.
லாஸ்ட்ல வாகான்னு ஜாயின் ஆகுறதுக்கு 25 rupees. வாக வாக.
தானும்
கூப்பிட்டேலாப்பா?
ஆத்துல 2 பொம்மநாட்டிகள் இருக்கு. 9:30 மணி ஆச்சு. மாலை மாத்தணும்னு நோக்கும் தெரியல, உங்க அம்மாவுக்கும் தெரியல. இல்ல
சாரிப்பா.
இந்த சுவாமி மாலை பாதம் படக்கூடாது, ஓட்டு மேல.
இருங்க இருங்கோ, நீங்க எல்லாம் கணபதி ஹோமத்துக்கு வந்து வாத்தியார் தானே? ஆமா. அப்படியே பின்னாடி சந்து வழியா உள்ள போங்க.
நம்மள மாதிரி முக்கியமான பெரியவாளுக்கெல்லாம் அது சிறப்பு வழி போல இருக்கு. வாங்கோ. கருடன், கருடன்னா கிருஷ்ணன். கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன்னா நிச்சயமா இது வைகுண்டத்து மாலை தான். கிருஷ்ணா நேக்கு புரிஞ்செடுத்து இனிமேதான் நேக்கு ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர். அதுக்கு அறிகுறி தான் இந்த பூ மாலை.
அபிஷ்டோ, ரொம்ப அலட்டிக்காத. காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு, காத்துல விழுந்திருக்கு.
இது வைகுண்டத்து மாலை இல்ல?
வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலை. ரோஹிதத்துக்குன்னு வந்தோம், வந்த இடத்துல ஸ்வயம்பரம் நடக்கிறது. ஈஸ்வரோ ரட்சது.
அப்படின்னு கை காமிச்சு
போய் பஞ்சபாத்திரம் வாங்கிட்டு வா. பஞ்சபாத்திரம் யானை செவிடனா இருப்பான் போது.
செவிடம் இல்ல, விவரமா கேட்டிருந்தேன். பஞ்ச பாத்திரம்னா என்ன? பஞ்சம்னா அஞ்சு, அஞ்சாறு பாத்திரமா இருக்கும். மாமி இல்ல, மாமிய பாக்க.
முதல்ல வெளியே விட்டா எங்க வேணாலும் பூந்துடுவேல் போல இருக்க.
I am Brahmin, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறல.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களும் பிராமணால் தான், ஆனா நாங்க புரோகிதம் பண்ண வந்த பிராமணா.
சரி, இப்ப என்ன வேணும்?
பஞ்சபாத்திரம்
பஞ்ச பாத்திரம்னா இவ்வளவு, அதுக்கு கை என்ன?
இவ்வளவு உண்டுன்னு நேக்கு கூட தெரியும். ஆனா எங்களை மாதிரி புரோகிதம் பண்ண வந்த பிராமணால் எல்லாம் அடுத்த கிட்ட கை நீட்டுச்ச ரொம்ப பவ்யமா இப்படித்தான் நீட்டணும், அதான் முறை. That is our rule.
Beg your pardon? Please give me a list of your rules and regulations.
No, nothing. பஞ்சபாத்திரம் that's all. பஞ்சபாத்திரம்
போய் தூபக்கால் வாங்கிட்டு வா.
எத்தனை கால்?
நீ பிராமணன் தானே, தூபக்கால்னா எத்தனை கால்னு கேக்குற?
தூபக்காலா? <laughs> ஏங்கானோ ஒரு பிராமணனுக்கு தூபக்காலம் என்னன்னு தெரியாம இருக்குமா? நீ சொல்றதே கரெக்டா சொல்றது இல்ல, அப்புறம் சிடு சிடுன்னு விழுறல. தூபக்கால், தூபக்கால். வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் டூ மச்சா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நேத்து கூட ஒரு 4-5 இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன். அங்க அந்த ஆத்துல உன் வயசு குழந்தைகள்லாம் இருந்தா பஞ்சபாத்திரம் கொடுன்னு கேட்டேன், யாருக்கும் தெரியல, திரு திருன்னு முடிக்கிறா.
அறுக்காதே, விஷயத்துக்கு வாங்க.
பசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறியோன்னு. எங்க ரூபகால டக்குன்னு எடுத்து கொடு பாப்போம்.
வாத்தியார் சொல்றதே நான் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட இந்த டெஸ்டிங் எல்லாம் வேண்டாம். ரூபகான் கரெக்ட்?
10% கரெக்ட். சமத்து கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பாத்தீங்களா? வேற என்ன வேணும்?
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி. ரெண்டு விஷயத்துல தப்பிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரு. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட். குடும்பம்
அம்மா மறந்துட்டா போல இருக்கு. நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லட்சுமி இருக்கா, போய் பாருங்க.
இதோ பாருங்க, அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லட்சுமி இருக்காரு நான் சொன்னேனா இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ?
ஏமா நீங்க தானே லக்ஷ்மி?
இல்லைங்க, காமாட்சி.
ஓ, காமாட்சியோ? லக்ஷ்மி யாரு?
என்ன சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னா இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற, டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா
தப்புதான். உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு. வேற வழி இல்லாம போட்டேன். தயவு செஞ்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
என்ன நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுக்குறாரு?
நானா?
மிஸ்டர் சீனிவாச சாஸ்திரி இருக்காரு, அவர் எங்க அக்ரஹாரத்துக்கே லீடர். கண்ட பசங்களுக்கு சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட்டது தெரிஞ்சது என்னை சுட்டே கொண்டுடுவார்.
இந்த பிராடு பிராடு அப்போ சரியா போச்சு. நமக்குள்ள ஒரு ஒத்துமை ஆயிரும். ஓகே
ஓகே சரி. இப்பதானே ஒரு பெரிய ஆபத்திலே மாட்டிக்கிட்டு இருக்கு.
என்ன ஆபத்து?
சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தடவை இதே வீட்டுல இதே மாதிரி கணபதி ஹோமம் நடந்த போது ஒருத்தன் உச்சரிப்பு தவறா சொன்னதுக்காக எங்க சாஸ்திரி நெருப்பள்ளி தலையில குத்திட்டாரு. இன்னொருத்தன் மந்திரம் சொல்லாம இருந்ததுக்காக சவுக்கு எடுத்து குடிச்சிட்டாரு. நீ எப்படி நெருப்பா இல்ல சவுக்கா?
நமஸ்காரம்.
ஆமா.
நமஸ்காரம்.
ஓம் அபோபஸ்பரிஸ்யா ஓம் ஆத்மதாய ஸ்வதா ஓம் வித்யாதத்தாய ஸ்வதா
வாக
ஓம் சிவதத்தாய ஸ்வதா சதா சதா
வாக வாக வாக.
சதா.
சரி, வாங்க. இல்ல சுவா.
ஓம் அபோபஸ்பரிஸ்யா.